ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. 3 நாளாக வீடியோ போட முடியலைங்க. காரணம், நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன், கோடம்பாக்கம் போயிருந்தேன். அங்கே போயிட்டாலே டைம் கரெக்டாக இருக்கும், பேசவே டைம் பத்தாதுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா ரிலேஷனும் ஒரே ஸ்ட்ரீட்டில் இருக்காங்க. அதாவது 3 அத்தை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்கா, தங்கச்சி, தம்பி, 2 தம்பி இருக்காங்க. ஒரு தம்பி பெங்களூரில் இருக்கான். அம்மா வீடு, சித்தப்பா வீடு எல்லாமே அங்கேயே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா பேசுகிறதுக்கே டைம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நான் பாரா ஷாப்பிங் தேவையான பொருள் வாங்கவும் போயிருந்தேன். ஓகே, 2 in 1 அப்படியே பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் தான் தம்பி குழந்தைக்கு பர்த்டே அப்படின்னு தெரியுமே. 3 o'clock தான் நானே பார்த்தேன் ஸ்டேட்டஸே. அப்புறம் தம்பி கேக் கட் பண்ண கூப்பிட்டு இருந்தான். எப்போவுமே குழந்தைங்களுக்கு பர்த்டேன்னா 3 தம்பியுமே பார்த்திங்கன்னா சிம்பிளாக வீட்டில் வந்து கேக் கட் பண்ணுவாங்க, ரிலேஷன் மட்டும் கூப்பிட்டு. ஸோ அதுக்காக வந்து எல்லா குட்டிஸும் வந்திருக்காங்க. இப்போ பாருங்க, விசாகன் சின்ன தம்பி குழந்தை, இவரோட பேர் வச்சதெல்லாம் கூட நான் போட்டிருக்கேன் வீடியோ. அவரை பார்த்தோன்னே தேஜு, அவன் தான் பர்த்டே கேர்ள், பிடிச்சி இழுத்துட்ருக்கா. இவன் வந்து பெரிய தம்பி பையன் கோகுல். இவனுடைய ஃபங்க்ஷன் நான் வந்து போட்டிருந்தேன். சாட்டர்டே சண்டேனா காலேஜ் லீவு, தனியாக இருக்க ஒரு மாதிரி இருக்கும். ஒன்று திண்டிவனத்துக்கு போயிடுவோம், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சென்னை கோடம்பாக்கத்துக்கு போயிடுவோம். அம்மா வீடு அங்கே தாங்க எனக்கு. அங்கே கோயிலுக்கு ஒரு டைம் கோயிலுக்கு போவோம். இந்த டைம் வந்து கோயிலுக்கு போக முடியல. ஜாலியாக ஒரு ஃபன்னாக வந்து பர்த்டே செலிப்ரேஷன், அப்புறம் ஷாப்பிங் போகிறது. சண்டேல தான் தங்கச்சிலாம் வீட்டில் இருந்தாங்க, ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறது. இப்படியே டைம் போச்சு. குட்டீஸ்லாம் ஒரே அமர்க்களம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தம்பி கேக்கு வாங்கிட்டு வந்துட்டான். வந்ததுக்கப்புறமா கேக் கட் பண்ணி செலப்ரேஷன் பண்ணோம். சித்தியும் சித்தப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா காசி போயிருக்காங்க. காசி, ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அயோத்தி ராமர் பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. ராமர் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே பார்க்க போயிருக்காங்க. அதனால் அவங்க 2 பேரும் இந்த வீடியோவில் missing. Cake cutting celebration start பண்ணியாச்சு. சாட்டர்டே கேக் கட்டிங் முடிச்சாச்சு. மறுநாள் பாருங்கள், கோகுல் காலைல டிஃபன் ஊட்டிகிட்ருக்காங்க. நான் இப்போ வந்து திங்கக்கிழமை ஈவினிங் வந்து கிளம்பி திரும்பவும் நான் இருக்கிற ரெண்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டேங்க. சித்தி சித்தப்பாவும் காலைல திங்கக்கிழமை வந்துட்டாங்க. நாங்கள் இருக்கும் போதே பார்த்திங்கன்னா காசிலேருந்து சாரி, எப்போவுமே காசிக்கு போனாங்கன்னா மோஸ்ட்லி காசிக்கு வந்து குழந்தைங்கள்லாம் திருமணம் முடிச்சுட்டு தான் போவாங்க, கடமையெல்லாம் முடிச்சுட்டு. அதுமாரி போயிட்டு வரும்போது வீட்டில் பிறந்த பெண்களுக்கெலாம் வந்து ட்ரெஸ் எடுத்து வருவாங்க, சாரீ எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு, அக்காவுக்கு, தங்கைக்கு, அம்மாவுக்கு, மருமகள் எல்லாருக்கும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எனக்கு அப்படியே வச்சு கொடுத்துட்டாங்க, நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். சித்தப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு கிடையாது. நாங்கள் 3 பேர் தான், 2 தம்பி தான். அவங்கள சேர்த்து தான் நான் என்னோடய தம்பி 3 தம்பின்னு சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த ராமர் சிலை.
கண்டிப்பாக ஒரு தடவை வந்து ராமர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஆனால் இதெல்லாம் ஒரு குடுப்பினை தான். காசி ராமேஸ்வரம் போயிட்டு அப்படியே அவரையும் பார்த்துட்டு வந்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காசி தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் புத்தர் சிலை, அந்த புத்தர் கோவில் அங்கே இருக்கும் இல்லையா, அங்கேயும் போயிருக்காங்க. ஸோ அங்கே வந்து புத்தர் சிலை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சின்னதாக எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காசி அப்புறம் பார்த்திங்கன்னா அயோத்தியிலேருந்து நம்ம பெருமாளும் சிவனும் வந்ததுக்கு அப்புறமாவும் நம்ம மகாலட்சுமி தாயாரும் கூடவே வந்துட்டாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க கோடம்பாக்கத்தில் இருக்க பரத்வஜேஸ்வரர் சொர்ணாம்பிகை சமேத டெம்பிளில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஸ்படிகலிங்கமும் இந்த மகாலட்சுமி பார்த்திங்கன்னா இந்த மரத்தால் செய்யப்பட்ட இந்த சின்ன சிலையும் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கே போகல, 1 மந்த் மேலே ஆகிடுச்சு. இப்போ தான் போனேன். ரெண்டு பேருமே ஒன்றாவே என்கிட்ட வந்துட்டாங்க. சிவபெருமானும் என்கிட்ட வந்துட்டார், கூடவே பெருமாளும், ராம அவதாரம் பெருமாள் அவதாரம் தான் இல்லைங்களா. ஸோ அவரும் வந்துட்டார். மகாலட்சுமி தாயார் கூட வந்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்படியே ஷாப்பிங் போயிட்டு சிஸ்டர் வந்து கருடக்கிழங்கு கேட்டிருந்தாங்க. கருடக்கிழங்கு கட்டினோன்னு ரொம்ப அப்படியே காஞ்சி போயிடுச்சுக்கா, இதுக்கு என்ன அர்த்தம்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழுகுனா ப்ராப்ளம் சொல்லலாம், காஞ்சி போச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேறு கிழங்கு வாங்கிட்டு வந்து கொடுங்க, எனக்கு சின்னதாக கொடுங்கன்னு சொன்னாங்க. அமாவாசை வருது இல்லைங்களா, ஸோ நிறைய பேர் கட்டுவாங்க வாசலில். ஸோ அதனால் நான் 2 பீஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். அவங்களுக்கு ஒன்றும் வேறு யாருனா கேட்டால் கொடுக்கலான்னு சொல்லிட்டு. தசாங்கம் கப் சாம்பிராணி நல்லா மூவிங் போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. லாஸ்ட்டு வீக் கூட பார்த்திங்கன்னா பெங்களூர் அனுப்பிச்சேன், கேரளா அனுப்பிச்சேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல்லே இங்கே இந்த சரௌண்டிங்லேயே வந்து 2-3 பேருக்கும் நான் அனுப்பினேன். அதனால் தசாங்க சாம்பிராணி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நமுத்தே போகாதுங்க, ஒவ்வொன்றுமே தனித்தனியாக கவரில் வந்து பேக் பண்ணி வரதுனால நல்லாயிருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக மணி பாக்ஸும் ஒரு சிஸ்டர் கேட்டு வந்தாங்க. லாஸ்ட் வீக் நான் ஊருக்கு போயிருக்கும் போது அப்போ இல்லை என்கிட்ட, ஆர்டர் போட்டிருக்கேன் சிஸ்டர்னு சொன்னேன். ஸோ மணி பாக்ஸும் இப்போ வந்தாச்சுங்க. 10 மணி பாக்ஸ் மேலே வாங்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்கும் உள்ளன்னு கேட்குறீங்க. ரெட் வெல்வெட் போட்டு தான் இருக்கும். ஏன்னா ரெட்டு என்பது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சுக்கிரனின் அம்சம் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் ரெட்டு உள்ளே வரா மாதிரி பார்த்து, ப்ளூவும் வரும், ஆனால் ரெட்டு தான் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கினேன். மரப்பெட்டியில் பணம் வைக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக இது மட்டும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து குபேரர் சிலை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, லாஃபிங் புத்தா. ஸோ வந்து அவரையும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பங்குனி உத்திரம் வரதுனால நிறைய பேர் வேல் வந்து தானம் பண்ணுறதுக்கு கேட்குறாங்க. கூட ஆர்டர் போடும்போதே ஒரு 5 வேல் கொடுங்க, 3 வேல் கொடுங்க அப்படி கேட்கும்போது ஆர்டர் அதுக்காகவும் வேல் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு சிஸ்டர் குலதெய்வ சொம்பு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்கும்போது பெரிய சொம்பு தான் கிடச்சிது. ஸோ அது வந்து ரொம்ப விலையும் அதிகம். ஸோ இந்த சொம்பு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து 250 தான். இது வந்து மீடியமாக இருக்குது, நல்ல ஓரளவுக்கு பெருசாக மீடியமாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு இன்னும் நான் ஃபோட்டோ அனுப்பலை. இது கீழே வைக்கிற பிளேட்டும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் அன்னபூர்ணி சிலை கேட்டிருந்தாங்க. ரொம்ப பெருசாக வேணால், சின்னதாக வேணும்னு. ஸோ இதில் வந்து அரிசி பாதி கொட்டி அது மேலே அன்னபூர்ணி சிலை வைக்கலாம். ஸோ அதுக்காக சின்ன கப்பு இது வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா கோமாதா சிலை வந்து எங்கள் வீட்டில் இருக்க மாதிரியே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ப்ரைஸ் எவ்வளோனா பரவாயில்லன்னாங்க. ஆனால் வந்து இது ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி தாங்க. நல்ல வெயிட்டு, ஹெவி வெயிட் இது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1100 ரூபா தான். ஷிப்பிங் வந்து நம்ம ஃப்ரீயாக தான் அனுப்புகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சேம் எங்கள் வீட்டில் இருக்க மாதிரியே இருக்கும். பிள்ளையார் முன்னாடி இருப்பார், பேக் சைடில் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. எப்போவுமே அப்படி மறைவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் பேக் சைடில் இருக்காங்க. அந்த கண்ணுக்குட்டி கழுத்தில் பாருங்கள், அழகாக மணியிலேருந்து எவ்வளோ அழகாக நுணுக்கமாக வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க பாருங்கள். சேம் என்னோடய பூஜை அறையில் இருக்கிற அதே பசுமாடு அதுதாங்க வந்து வாங்கியிருக்கேன். கோமாதா சிலை தான். அதேமாரி வேணும் கேட்டாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச துர்க்கை அம்மன் சிலை. துர்க்கை அம்மன் சிலை வீட்டில் வைக்கலாமான்னு கேட்பீங்க. எனக்கு என்னமோ தெரியல, எல்லோரும் அப்படி சொல்கிறாங்க. மற்றவங்களுக்கு எப்படியோ எனக்கு தெரியாது. எனக்கு வந்து உக்ரமான தெய்வங்கள் தான் அதிகமாக வந்து பலன் தரும் சொல்லலாம். எது வேணுனாலுமே சாந்தமாக இருக்கிற தெய்வத்தோட உக்ரமாக இருக்கிற தெய்வம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில பேர் சொல்லுவாங்க உக்ரமாக இருக்கிற தெய்வத்தை கும்பிட்டா கோவம் வரும்னு. எப்போவுமே யாருமே எடுத்தோடனே கோவம் வராது இல்லைங்களா? நம்மளை ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணால் தான் கோவம் வரும். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் நான் மைண்டில் வச்சுக்கல. எனக்கு ரொம்ப பிடிச்ச என் தாயாரை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் என்றைக்கு பிரதட்சணை பண்ணணுன்றதை இன்னும் முடிவு பண்ணலை. ஏன்னா அமாவாசை கழித்து பண்ணலாமா, இல்லை நியூ வேறு ரெண்ட் ஹவுஸ் போகிற அங்கே போய் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து கேரளாவிலேருந்து பிள்ளையார் கேட்டிருந்தாங்க. சின்ன பிள்ளையார் போதும், ரொம்ப பெருசாக வேணாம், விலை ரொம்ப அதிகமாக வேணாம்னு சொல்லிட்டு. ஸோ தாமரை பூவில் அமர்ந்திருக்கா மாதிரி அந்த விநாயகர் வந்து வாங்கிட்டு வந்தேன். அந்த லாஃபிங் புத்தாவும் பார்த்திங்கன்னா கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது இல்லாமல் குபேரர் கேட்டிருந்தாங்க. விளக்கோடையே நம்மக்கிட்ட செட்டாகவே குபேரர் இருக்கார். ஸோ அதனால் அது வாங்கலை, இதுவே நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே நான் அனுப்பிச்சிடுவேன். உங்களுக்கு யாருனா வேணும்னா மேலே தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை காலும் பண்ணலாம். அன்னபூர்ணி சிலை சின்னதாக கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கப்பில் வைக்கிற மாதிரி சின்னதாக வாங்கிட்டு வந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நெல்மணி தோரணமும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.